வணக்கம். இது TNPSC Group IV பொது தமிழ் திருப்புதல்ல இரு பெயரொட்டு panbhuthogai தான் பார்க்க போறோம். பண்புத்தொகையில் மற்றொரு வகை இரு பெயரொட்டு பண்புத்தொகையாகும். பொது பெயரோடு சிறப்பு பெயரோ அல்லது சிறப்பு பெயரோடு பொது பெயரோ சேர்ந்து ஒரு பொருளை உணர்த்த வரும் சொல்லை இரு பெயரொட்டு panbhuthogai என்கின்றனர். இரண்டு சொற்களுக்கும் இடையில் ஆகிய என்னும் உருபும் மறைந்து காணப்படும். எடுத்துக்காட்டு தமிழ்ச்சங்கம், சாரைப்பாம்பு, முத்துப்பல், தென்னை மரம், தாமரைப்பூ, மாமரம், தைத்திங்கள், வாழை மரம், மார்கழி திங்கள், மருந்து கடை, நெல்லிக்கனி, வட்டப்பலகை. தாமரைப்பூல பூன்றது பொது பெயர், தாமரைன்றது சிறப்பு பெயர். இப்படி சிறப்பு பெயரும் பொது பெயரும் சேர்ந்து வந்து பொருள் தருவது தான் இரு பெயரொட்டு பண்பு தொகையாகும். உங்களுக்கான பயனுள்ள தகவல்கள் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.